வணக்கம், நான் Suba Veerapandian. தமிழ்நாட்டில் இந்துக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் என்கிற மத பேதங்கள் எப்போதும் இருந்ததில்லை. திரைப்படங்களில் கூட இஸ்லாமியர்கள் தீவிரவாதிகள் என்பது போல பிற்காலத்து படங்கள் சொல்லின. ஆனால் தொடக்க காலத்தில் வெளிவந்த பாவ மன்னிப்பு, பாவை விளக்கு போன்ற படங்கள் அந்த இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்குமான நெருக்கத்தையும் நட்பையும் தான் காட்டிற்று. 1958ஆம் ஆண்டு எழுத்தாளர் அகிலன் எழுதி வெளிவந்த தமிழ் நாவல் பாவை விளக்கு, அது 1960ஆம் ஆண்டு அக்டோபரில் திரைப்படமாக வெளிவந்தது. சிவாஜி கணேசன் நடித்திருந்தார். அதில் கதாநாயகனும் கதாநாயகியும் தாஜ்மஹாலுக்கு போய் பாடுவது போல ஒரு பாடல் உண்டு. காவியமா ஓவியமா என்று அந்த பாடல் தொடங்கும். அந்த பாட்டின் நடுவில் மொகலாய சாம்ராஜ்ய தீபமே, சிரித்த முகத்தோடு நினைவில் கொஞ்சம் ரூபமே என்று அந்த பெண் பாடுவாள். மும்தாஜே முத்தே என் பேகமே பேசும் முழுமதியே என்று அவன் பாடுவான். அந்த பாடல் காதலின் அழகையும் ஆழத்தையும் காட்டும். எந்நாளும் அழியாத நிலையிலே காதல் ஒன்றேதான் உயிர் வாழும் இந்த உலகிலே என்று அந்த பெண் பாட அவன் இறுதியில் முடிப்பான். காலம் மாறினும் தேகம் அழியினும் கதையில் கவிதையில் கலந்தே வாழ்வோம். மருதகாசி எழுதிய அருமையான பாடல் அது.